oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் பாணநாதர் ஆலயத்தில் மகா சிவலிங்க பிரதிஷ்டை மற்றும் நன்னீராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் அமைந்துள்ள பன்மொழி அம்மை உடனுறை பாணநாதர் ஆலயத்தில் மகாலிங்கம் பிரதிஷ்டை மற்றும் நன்னீராட்டு வைபவம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை பெருமாள் ஆலயத்திலிருந்து சிவ வாத்தியங்கள் முழங்க முளைப்பாரி ஊர்வலம் நடந்தேறியது. தொடர்ந்து தேவாரம் திருவாசகம் முழங்க சிவ அடியார்கள் யாகசாலை கேள்வி நடத்தினர். தொடர்ந்து எந்திர வடிவமான ஆதார பீடத்தில் நவலோக தகடுகளால் நாற்பத்தி எட்டு நாட்கள் முறைப்படி பூஜை செய்யப்பட்டு ஒரு லட்சம் மூல மந்திரங்கள் ஓதப்பட்டு பிரபஞ்ச சக்தியை கிரகிக்கும் சக்தி வாய்ந்த தாதுக்கள் நிரப்பப்பட்ட பதினாறு வகை மூலிகைகள் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஓமங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாணநாதர் மகாலிங்கத்திற்கு நவ கலகங்களால் லிங்க சுத்தி அபிஷேகமும் மகா அபிஷேகமும் தொடர்ந்து அலங்காரம் மற்றும் தீப ஆராதனை நடைபெற்றது. இறுதியாக சிவனடியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மகாலிங்கத்திற்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இதில் கலந்து கொண்ட நூத்தி எட்டு சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலி பொருட்களை சிவ யாசகத்தினர் வழங்கினர். இறுதியில் அகத்திய பெருமான் வாக்கின்படி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த மகாலிங்க பிரதிஷ்டை விழாவை சிவனடியார்கள் லட்சுமிபதி, லோகநாதன், ஜோதி ராமலிங்கம், சாந்தி, பிரகலாதன் உள்ளிட்டோர் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தினர். இதில் இப்பகுதியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் உட்பட சுற்றுப்பட்ட பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள், சிவனடியார்கள் என பலர் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற்றனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.